ஜூன் இருபத்தி நான்கு இன்றைய புனிதர் புனித திருமுழுக்கு யோவான். முன்னறிவிப்பின் நாயகன் திருமுழுக்கு யோவான். இவருடைய பிறப்பு பற்றி பாலைவனத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பாழ்நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள் என்று எசாயா முன் அறிவித்தார். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோயிலுக்கு வருவார் என்று மலாக்கி முன்னறிவித்தார். நிறைவாக கபிரியேல் வானதூதர் செக்கரியாவிடம் நேரடியாகவே முன்னறிவித்தார். இந்த செக்கரியா அபியா வகுப்பை சார்ந்தவர். இவரின் மனைவி எலிசபெத்து ஆரோனின் வழி வந்தவர். இவர்கள் வயது முதிர்ந்தவர்கள். எனவே எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். தம்முடைய முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். திருக்கோவிலுக்குள் சென்று யார் தூபம் காட்டுவது என்று சீட்டு குலுக்கிய போது அது செக்கரியாவிற்கு விழுந்தது. எல்லாரும் வெளியே நின்று கொண்டிருக்க செக்கரியா ஆலயத்துக்குள் சென்றார். அப்போது ஆண்டவரின் தூதர் செக்கரியாவிற்கு தோன்றி, முதிர்ந்த வயதில் எலிசபெத்துக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார், அதற்கு யோவான் என்று பெயரிடுங்கள் என்று கூறினார். நம்ப முடியாமல் வினா தொடுத்த செக்கரியாவின் பேச்சாற்றலை நிறுத்தி அதையே அடையாளமாக கொடுத்து சென்றார். குழந்தை பிறந்தது. பெயர் வைக்கும் எட்டாம் நாளும் வந்தது. என்ன பெயரிடலாம் என்று தாயிடம் கேட்டபோது அவர் யோவான் என்றார். செக்கரியாவிடம் கேட்ட பொழுது எழுது பலகை ஒன்று வாங்கி இவன் பெயர் யோவான் என்று எழுதினார். அந்நேரமே செக்கரியா பேச்சாற்றலை பெற்றார். இந்த யோவான் வளர்ந்ததும் மற்ற இறைவாக்கினரை போல இல்லாமல் தன் வாழ்க்கை முறை, பேச்சு பாணி, செய்தி அனைத்திலும் மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார். கடவுள் மக்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை தண்டிக்க திட்டமிட்டுள்ளார். கடவுள் வரலாற்று தலையிட்டு இஸ்ராயலரை தீர்ப்பிட்டு அழிக்கப் போகிறார் என்பதை எளிய முறையில் போதித்தார். மற்ற போதகர்களைப் போல் அல்லாமல் இஸ்ராயேல் அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்ற செய்தியை அறிவித்தார். மனமாற்றம் என்பது வாழ்க்கை மாற்றமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மனமாற்றம் வாழ்க்கை மாற்றமாக மாறும்போது இறைவனின் அன்பு பிள்ளைகள் ஆகிறோம் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகர்கிறார்.